ஹாய் காய்ஸ், வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நான் வந்து இந்த மாதிரி மீனை பற்றி வீடியோ போட்டு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஹாப்பியாக நான் இன்றைக்கி சண்டே வந்து உங்கள் கூட செலிப்ரேஷன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இன்றைக்கி ரொம்ப சேடுங்க தெரியுங்களா. இன்றைக்கி காலையிலேருந்து ஸ்டார்ட், அது அப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். சரி ஓகே, இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மீனை பற்றி பேசிடலாம். இது என்ன மீன்னா, இல்லை மிளகாத்தூள் கொஞ்சம் இருக்குது, அது ஒன்றும் கண்டுக்காதீங்க. இது என்னென்னா, I think Rama பாறையா ஏதோ ராம ஏதோ ஒரு பாறை மீனானோ. இது வந்து நான் குழம்புக்கு வாங்கியிருக்கேன், சரிங்களா. இதோ இது வந்து இதுக்கு பேர் ஏதோ ஒரு பட்டையாக இருந்துச்சு மீன், எனக்கே தெரியலங்க மீனுக்கு பேர்லாம். பட் வந்து அது வந்து குழம்புக்கு. இந்த மீன் வந்து நான் வறுவலுக்காக மசாலா போட்டு வச்சுருக்கேன். லஞ்சு வந்து நான் இன்னும் எதுவுமே சமைக்கவே இல்லை. ஆக்சுவலாக இனிமேல் தான் சமைக்க போகிறேன். டைம் ஆல்மோஸ்ட் நாலு மணி ஆயிடுச்சு. அதான் சொல்கிறேன் பாருங்கள், இன்றைக்கி காலையில் என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கி காலையில் வெளியில் கிளம்பலான்னு போனோம். ஆக்சுவலாக ஒரு ஒரு நியூஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இருங்க, நான் சமையல் ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மீன் தான் வறுக்க போகிறேன். ஏன்னா நான் நைட்டு வச்சு சாம்பார் நிறையவே இருக்குது. ஸோ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கிற சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு அடுப்பேன். ம் என்ன சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கி காலையில் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதையும் நான் ஒரு நாள் விளாகாக போடணும்னு ஆசை, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்களுடைய எமோஷன் அதுக்கெல்லாம் ஒரு ஒரு உயிர் கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் எங்கள் லைஃப்க்கு. ஸோ ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அது உங்கள் கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் நாளில், இன்னும் ஒரு ஒன் மந்த்து கழித்து நான் அப்டேட் கொடுப்பேன். பட் அதுக்குள்ளேயே முடிஞ்ச வரைக்கும் நான் அப்டேட் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அது அது விஷயமா இன்றைக்கி நாங்கள் சுற்றி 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 அலைஞ்சு வெயில் வந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இன்றைக்கி சண்டே அதுமா சரியான வெயிலுங்க, கொளுத்தி எடுத்துருச்சு. சரி, அதான் அப்போ வந்து மீன் வாங்கிட்டு வந்து கழுவி மசாலாலாம் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ டைம் பார்த்தா நாலு மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரும்போது மணி ரெண்டு மணிக்கு வந்தேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு படுக்கலாம் பார்த்தா கரண்ட்டு கட்டு. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒரு டீயை போட்டு ப்ரெட்டை சும்மா டோஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்கள் லஞ்சை முடிச்சிட்டோம். காலை டிஃபன் வெளில சாப்பிட்டோம். இப்போ வந்து மீன் குழம்பு வைக்கலான்னு எடுத்து எல்லாம் புளியெல்லாம் வச்சு இங்கே இருங்க காட்டுறேன். புளியெல்லாம் ஊற வச்சு வச்சேன். ஸோ இங்கே பாருங்கள், புளி ஊற வச்சு தான் வச்சேன். பட் ஆனால் வந்து செய்யலை, ஏன்னா எனக்கு டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் ஒன்றுமே நான் செய்ய முடியல என்னால், நான் அப்படியே விட்டுட்டேன். கடைசியில் சுற்றி சுற்றி என்னது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்ற கதையை அம்மன் ஜல்லிக்கு சோதனையில் போன விஷயம் நடக்கவே இல்லை. மொத்தத்தில் இன்றைக்கி சண்டே ஒன்றுமே இல்லாத ஆச்சு. அதனால் சரி போனால் போயிட்டு போகுது போ அப்படின்ட்டு இப்போது வீட்டுக்கு வந்து ரைஸ் எல்லாம் ரைஸ் செஞ்சுட்டேன். ஸோ மீன் வறுக்க போகிறேன். உங்கள் கூட இந்த சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிக்க நினச்சேன். நான் இன்னொரு விஷயம் சொன்னேன் இல்லையா, என்னோடய எமோஷனுக்கு கண்டிப்பாக அதை நான் ஒரு விளாகாக கண்டிப்பாக போடுவேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அப்புறம் வந்து எனக்கு ஒரு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்களானே எனக்கு தெரியாது. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் ஒரு ஐடியா கொடுங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா, ஒரு சிம்பிளாக ஒரு வீடு கட்டினா எவ்வளோ செலவாகும், அதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன வீடு கட்டினா எவ்வளோ ஆகும்ன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Anyway thank you so much. இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டீங்க. And take care and bye bye tata. நான் மீனை வறுத்து முடிச்சுட்டு இருங்க வரேன், மீன் போட்டுறேன், அப்படியே காட்டுறேன். ஆக்சுவலாக இந்த கடாயில் தான் நான் எப்பயும் மீன் வறுப்பேன். ஏன் இந்த கடாய் இப்படி இருக்குன்னு கேட்காதீங்க, இது அலுமினிய கடாய். ஆக்சுவலாக இந்த கடாய் பார்த்தீங்கன்னா வந்து நான்ஸ்டிக் மாதிரி யூஸ் ஆகுது எங்கள் வீட்டை பொறுத்தளவுக்கு. என் மீனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், what ever நீங்கள் எதை வேணால் இதில் ஃப்ரை பண்ணலாம். அடியில் ஒட்டவே ஒட்டாது, நல்லா ஈஸியாக வரும். ஸோ நான் எப்பயுமே இந்த கடாய் தான் யூஸ் பண்ணி வறுப்பேன். சம்டைம் நான் தவாலையும் போட்டு ஃப்ரை பண்ணுறது உண்டு. எனக்கு எப்படி தோணுதோ நான் அப்படி செஞ்சுக்குவேன். நீங்கள் எண்ணெய் போட்டு இப்படி வறுப்பீங்களா இல்லாட்டி தவா ஃப்ரையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா டீப் ஃப்ரை ஒரு டேஸ்ட் இருக்கும், தவா ஃப்ரை ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் சம்டைம் இப்படி பண்ணுவேன், சம்டைம் அப்படி பண்ணுவேன். ஸோ ஆக மொத்தத்தில் ஃப்ரெஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு ரைஸ் ஆல்மோஸ்ட் டன் ஆகிடுச்சு. ரைஸ் ரைஸ் இருக்குது, மீன் வறுவல், சாம்பார் நான் சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா? Anyway thank you so much. And Sunday special உங்கள் வீட்டில் இன்றைக்கி எப்படி போச்சு டே சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன சமையல் அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Anyway thank you so much and take care and bye bye. Love you all. வரட்டா.